இஸ்ரேல் ஈரான் இடையேயான பதற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெள்ளி இரவு அன்று ஈரானின் அணு ஆயுத மையங்களை இஸ்ரேல் தாக்கியது. அதற்கு பதில் நடவடிக்கையாக ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அப்போதிலிருந்து இரு நாடுகளும் மாறி மாறி மற்றவர் வான் தாக்குதல்கள் நடத்தி வருகின்றன. சனிக்கிழமை இரவிலும் கூட இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். தமது எண்ணெய் நிலைகள் மீது இஸ்ரேல் பல தாக்குதல்கள் நடத்தியதாகவும் தற்பொழுது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் டெல் அவிவ் நகர் அருகே உள்ள கட்டடங்களை ஈரான் தாக்கியதாக கூறும் இஸ்ரேல் இதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளி இரவு முதல் தொடர்ந்து நடைபெற்ற தாக்குதல்களில் ஈரானின் அணு ஆயுத நிலைகளில் இஸ்ரேல் குறிவைத்துள்ளது. இந்த தாக்குதலில் 3 மூத்த இராணுவ அதிகாரிகளும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் தலைவரும் கொல்லப்பட்டுள்ளனர். சனி இரவு மற்றும் ஞாயிறு காலை கூட ஈரானின் தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஷாஹ்ரான் எண்ணெய் கிடங்கு மற்றும் டெஹ்ரானில் உள்ள ஒரு எரிபொருள் கிடங்கு ஆகியவை இஸ்ரேலின் தாக்குதலில் குறிவைக்கப்பட்டதாக ஈரான் எண்ணெய் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவை போக தெற்கு புரேஷிலில் உள்ள பெரிய எரிவாயு கிணறுகளும் குறிவைக்கப்பட்டதாக எண்ணெய் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. ஞாயிறு அன்று ஈரானின் முக்கிய நகரமான இஸ்ஃபஹானிலும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. மத்திய ஈரானில் அமைந்துள்ள இஸ்ஃபஹான் மற்றும் ஆலை ஈரானின் அணு ஆயுத கட்டமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது போக ஈரானின் மற்ற நகரங்களில் அமைந்துள்ள யுரேனியம் சுரங்கங்கள் மற்றும் இதர ஆலைகளும் இந்த கட்டமைப்பின் அங்கங்களாக உள்ளன. ஒரு பெரிய விமானப்படை தளம் மற்றும் இராணுவ தொழிற்சாலை உள்ளிட்ட ஈரானின் பல முக்கிய இராணுவ கட்டமைப்புகள் இஸ்ஃபஹானில் தான் உள்ளன. ஏப்ரல் 2024 கூட இந்த பகுதியில் விமானப்படை தளத்தை தாக்கி அங்கு அமைந்துள்ள ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பையும் இஸ்ரேல் சேதப்படுத்தியது. இஸ்ஃபஹானில் உள்ள இந்த கட்டமைப்புகள் எல்லாம் அமைதி நோக்கங்களுக்கானது மட்டும்தான் என ஈரான் தெரிவிக்கிறது. ஆனால் இஸ்ரேல் மற்றும் பல மேற்கத்திய நாடுகளும் ஈரான் இங்கு ரகசியமாக அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக சந்தேகிக்கின்றன. இஸ்ரேலின் அவசரகால சேவையான மேகன் டேவிட் அடோம் டெல் அவிவ் நகருக்கு தெற்கே பேட் யாம் நகரில் உள்ள ஒரு கட்டடத்தின் மீதான ஈரானின் தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் 69 வயது பெண்மணியுடன் 89 வயது பெண்மணியும் ஒரு 10 வயது சிறுவனும் ஒரு சிறுமியும் அடங்குவர். இந்நிலையில் ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு ஹைஃபா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் தீப்பற்றி எரியும் காணொலி ஒன்று BBCக்கு கிடைத்தது. ஈரானின் அணு ஆயுத திட்டத்துடன் தொடர்புடைய கட்டமைப்புகளை குறிவைத்ததாக இஸ்ரேல் கூறுகிறது. மேலும் ஈரானின் புரட்சிகர காவல்படை Iran மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்தால் இஸ்ரேலை அதைவிட வேகமாக ஈரான் தாக்கும் என எச்சரித்துள்ளது.